புதுக்கோட்டை பிருந்தாவனம் அருகே புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக மாவட்ட மாணவரணி சார்பில் மாவட்ட மாணவரணி செயலாளர் முகமது இப்ராஹிம் ஜாஃபர் அலி ஏற்பாட்டில் கோடைகால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்வில் பிருந்தாவன பகுதியில் முன்னாள் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சரும் அதிமுக வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினருமான விஜயபாஸ்கர் கோடைகால தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து சிறப்பித்தார். இந்த தண்ணீர் பந்தலில் தினம்தோறும் பொதுமக்களுக்கு நீர், மோர், சர்பத், ஐஸ்கிரீம் உள்ளிட்டவைகளும் தர்பூசணி பழங்கள், நொங்கு உள்ளிட்டவைகளையும் வழங்கி சிறப்பிக்கின்றனர். தொடர்ந்து கோடைகாலம் முடியும் வரை புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட மாணவரணி சார்பில் முகமது இப்ராஹிம் ஜாஃபர் அலி ஏற்பாட்டில் தொடர்ந்து கோடைகாலம் முடியும் வரை கோடைகால தண்ணீர் பந்தலில் பொதுமக்களுக்கு வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பித்துக்கொள்ள இளநீர், சர்பத், மோர், பானகம், ஐஸ்கிரீம் உள்ளிட்டவைகளை தினந்தோறும் வழங்கி வருகின்றனர். இந்த நிகழ்வில் புதுக்கோட்டை அதிமுக இளைஞர் இளம்பெண்கள் பாசறையின் செயலாளர் கருப்பையா மற்றும் நகர செயலாளர்கள் சேட்டு, பாஸ்கர் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாண்ணே. அண்ணா அண்ணா கிருஷ்ணகுமார் அண்ணா அப்படி போனேன்.